அதனுடைய வழியிலே வந்த இயக்கம் மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகம். இந்த இயக்கம் கடந்த அழித்தொழிப்பு பாதையை மாற்றி ஒரு அரசியல் வழியிலே நாம் இப்போது சென்று கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக சாதி தீண்டாமை கொடுமைகளை எதிர்த்து, மதவெறி சக்திகளை எதிர்த்து, இந்திய நாட்டை அடிமைப்படுத்துகின்ற அன்றைய ஆட்சியை எதிர்த்து தோழர் அவர்கள் நக்சல்பாரி பாதையிலே தோழர் எல்லப்ப அவர்களும் தோழர் பாலன் உள்ளிட்ட எண்ணற்ற வீர புரட்சியாளர்கள், வீர தியாகிகள் இந்திய நாட்டின் விடுதலைக்காக குரல் கொடுத்தார்கள். நிலவரப்பு சாதி தீண்டாமை கொடுமைகளை எதிர்த்து, கந்து வட்டியை எதிர்த்து, கிராமப்புற சாதி ஆதிக்கத்தை எதிர்த்து இந்த நாட்டை விடுதலை செய்ய வேண்டும் என்று சபதமேற்று போராடினார்கள். அந்த வழியிலே இந்த நாட்டை ஒரு பாராளுமன்ற பாதையின் மூலமாக இந்த நாட்டிலே அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி இந்த நாட்டு மக்களுக்கு விடுதலையை பெற்றுத்தர முடியாது. ஒரு ஆயுத போராட்டத்தின் மூலமாக இந்த நாட்டிலே விடுதலையை ஒரு புரட்சியை நடத்துவதன் மூலமாகத்தான் அனைத்து மக்களுக்கும் விடுதலை, ஜனநாயகம் என்று சபதமேற்றார்கள். அந்த வழியிலே வந்த இயக்கம்தான் இந்த இயக்கம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளிலே இருந்து இன்று வரையிலும் நரசிம்மராவ் அமல்படுத்திய புதிய தாராள கொள்கையின் விளைவாக இந்த நாட்டை புதிய தாராள கொள்கையின் விளைவாகவும் உலகமயம் தனியார்மய தாராள தாராளமய கொள்கையின் விளைவாகவும் இந்த நாட்டிலே விவசாயம், தொழில்துறை, கல்வி, மருத்துவம் உள்ளிட்டு இந்தியாவினுடைய இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் அனைத்தையும் பன்னாட்டு கம்பெனிகளுக்கு தாரவார்க்கின்ற கடந்த பத்தாண்டுகளாக செயல்படுத்திய மன்மோகன் ஆட்சி, இப்போது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற மோடி ஆட்சி இந்துத்துவ பாசிச சாம்ராஜ்யத்தை கட்டி அமைப்பதன் மூலமாக, இந்த நாட்டிலே மத கலவரத்தை கட்டி அமைப்பதன் மூலமாக, ஒரு மதவெறியை தூண்டி இந்த நாட்டு மக்களை மோத விடுவதன் மூலமாக அந்நிய ஏகாதிபத்தியத்திற்கு இந்த நாட்டை மிக வேகமாக நாளுக்கால் பாய்ச்சலிலே அடிமை அடிமைப்படுத்துவதற்கு மிக வேகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். கடந்த இரண்டு ஆண்டுகளிலே இந்திய நாட்டுடைய விவசாயிகள் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் விவசாயிகள் இறந்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் மோடி அரசு பின்பற்றக்கூடிய புதிய வேளாண் கொள்கை, புதிய தாராளமய கொள்கையின் விளைவாக நாட்டிலே விவசாயிகள் தற்கொலை செய்து மாண்டு கொண்டிருக்கிறார்கள். அனைத்து துறையும் திவாலாகிக் கொண்டிருக்கிறது. அந்நிய ஏகாதிபத்தியத்தினுடைய புதிய காலனிய அடிமை நாடாக மோடி அரசாங்கம் மாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்துத்துவ பாச மோடி ஆட்சி எதிர்த்தும் நாட்டிலே விவசாய அனைத்து துறைகளையும் தனியாருக்கு விற்று நாட்டை அடிமைப்படுத்தக்கூடிய அடிமைகளாக இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கம், விவசாய வர்க்கம் சென்ற செப்டம்பர் இரண்டாம் தேதி நாடு தழுவிய வேலை நிறுத்த போராட்டம் நமக்கு ஒரு முன்னுதாரணமாக அமைகிறது. புரட்சி மக்களை பற்றிக் கொண்டிருக்கிறது. ஆகவே புரட்சிகர போராட்டங்களுக்கு நாம் மிக வேகமாக நம்முடைய பிரச்சாரங்களையும் மிக தீவிரமாக எடுத்துச் செல்வதன் மூலமாக நாட்டு மக்களை புரட்சிகர போராட்டத்திற்கு தயார் செய்ய முடியும். தோழர்களே, அது மட்டுமல்ல, நம்மோ நம் நம்முடைய புரட்சிகர இயக்கத்திலே எந்த ஒரு காலகட்டத்திலும் துரோகிகளும் எட்டப்பர்களும் இருப்பது வரலாறு உண்டு. இந்திய நாட்டின் விடுதலைக்காகவும் பிரிட்டிஷ் காலனி ஆட்சி முறையை எதிர்த்து ஒரு மன்னனாக இருந்தாலும் கூட அந்நிய நாட்டை அடிமைப்படுத்தும் போது, அடிமைப்படுத்த வரும்போது அந்நிய ஆதிக்கத்தை எதிர்த்து போராடிய வீரபாண்டிய கட்டபொம்மனை இன்று இந்த நாடு போற்றிக் கொண்டிருக்கிறது. வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டிக் கொடுத்த எட்டப்பனை துரோகி என்றும் கருங்காலி என்றும் நாம் வர்ணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டு மக்கள் வர்ணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோலதான் நமது இயக்கத்திலே இருந்து இன்றைக்கு கலைப்புவாதிகளாகவும் பிழைப்புவாதிகளாகவும் இயக்கத்தை சீர்குலைத்து வெளியே சென்றிருக்கிறார்கள். அவர்களும் தியாகிகள் நினைவு நாளை சூழரிப்பதற்கு வருகை இருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் காகித புலிகள், வெறும் காகித புலிகள், நிஜ புலிகள் அல்ல. மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகம் நக்சல்பாரி பாதையிலே இந்த நாட்டை விடுதலை செய்வதற்கு சபதமேற்று மார்க்சிய ஒளியிலே சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே அனைத்து உழைக்கக்கூடிய மக்களும் ஜனநாயக சக்திகளும் மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தின் பின்னால் அணிதிரண்டு வாருங்கள் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சேலம் மாவட்ட அமைப்பாளர் தோழர் சோமு அவர்கள் உங்கள் முன்னால் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தி உரையாற்றுவார்.
அன்பார்ந்த தோழர்களே, இப்பகுதி வாழ் உழைக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களே, அரசு அதிகாரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என் முதற்கண் செவணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கம் ஒரு சாதாரண இயக்கம் அல்ல. உலக வரலாற்றை தொட்டு, இந்திய வரலாற்றை தொட்டு, தமிழகத்தினுடைய நக்சல்பாரி வரலாற்றில் வந்து இன்றைக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. எண்ணற்ற உயிர் தியாகங்கள், எண்ணற்ற தோழர்கள் சிறையிலே தியாகங்கள், கைகால் இழக்கப்பட்டவர்கள், குடும்பங்கள் இழக்கப்பட்டவர்கள், சொல்லொண்ணா துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் இந்த நக்சல்பாரி இயக்கத்திலே வாழ்ந்து மடிந்திருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட தியாகங்கள் எல்லாம் வீணாகி போய்விட்டது கடந்த காலகட்டத்திலே. நான் இந்த இயக்கத்திற்கு வந்து முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகின்றது. தோழர் பாலன் இறந்த காலகட்டத்திலே இந்த இயக்கத்துக்குள் வந்தேன். இன்றைக்கு வயதாகிவிட்டேன். என் காலகட்டத்திலே புரட்சி நடக்கும் என்று நினைத்தேன். அது தவறானது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். ஏனால் ஒரு குழந்தை பிறந்து தவழ்ந்து எழுந்து நடந்து அது ஒரு வாலிபனாக ஒரு குடும்பமாக அமைந்து அதிலே ஏற்படுகின்ற இன்னல்களை தாங்கி நின்று தன் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்றால் எவ்வளவு அனுபவங்கள் அதற்கு இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அனுபவங்களை நம்மை வழிநடத்துகின்ற அந்த மாபெரும் ஆசான் நமக்கு வகுத்தளித்திருக்கின்றார். காவல்துறைகள் கடந்த காலத்திலே இதே இடத்திலே நக்சல்பாரி என்று சொன்னால் ஓடி ஓடி விரட்டி விரட்டி அடித்தார்கள்.
குலைத்து எடுத்தார்கள். வீடுகளில் தூங்க முடியவில்லை, நடமாட முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு நக்சல்பாரி புரட்சியாளர்களை புரட்சியாளர்கள் என்று சொல்லி இவ்வளவு ஒரு கூட்டத்தின் மத்தியிலே, பரந்து விரிந்த மக்கள் மத்தியிலே குரல் கொடுக்கிறோம் என்று சொன்னால் நம் தலைவனுடைய வழிகாட்டினுடைய அடிப்படை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு அதிகாரியை, ஏதோ ஒரு ஆட்சியாளனை, ஏதோ ஒரு கந்துவட்டி கொடுமையாளனை ஒழித்து விட்டால் இந்த நாட்டிலே புரட்சி வந்துவிடும் என்று கற்பனை கட்டிக் கொண்டிருந்தோம். அது தவறு என்று உணர்ந்து அதுவால் இந்த நாட்டிலே புரட்சி நடக்காது. ரஷ்யாவிலே எப்படி அங்கு இருக்கின்ற தீவிரவாதிகளால் புரட்சி நடத்த முடியாது, ஒரு சார் மன்னனை அழித்தால் நாட்டிலே புரட்சி வெற்றி பெறாது என்பதை உணர்ந்த லெனின் அவர்கள் தெளிவான முறையிலே அரசியல் பிரச்சாரத்தை, தத்துவ புரட்சிகர கட்சிகளை கட்டி மக்கள் மத்தியிலே ஒரு வெகுஜன போராட்டத்தின் மூலமாக ஒரு மாபெரும் சக்தியாக கட்டியமைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலே வெற்றி பெற்ற அந்த சோசலிச புரட்சி மாதிரி, சீனாவிலே அடைந்த அந்த புதிய ஜனநாயக புரட்சி மாதிரி நாமும் மக்கள் மத்தியிலே வெகுஜன அமைப்புகளை கட்டி அமைப்பை தத்துவ ரீதியாக அரசியல் ரீதியாக பலப்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தெளிவான முறையிலே வழிகாட்டக்கூடிய ஒரு சிறந்த தலைவனை நாம் பெற்றெடுத்ததின் வாயிலாக இன்றைக்கு இந்த மக்கள் மத்தியிலே, இந்த காவல்துறை அதிகாரிகள் மத்தியிலே இன்றைக்கு தெளிவாக நம் கருத்துக்களை மக்கள் மத்தியிலே முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அளவுக்கு நாம் பல துன்பங்களை பட்டு புரண்டு எழுந்து இன்றைக்கு நிமிர்ந்து நிற்கின்றோம். இந்த வளர்ச்சிதான் எதிர்காலத்திலே உழைக்கக்கூடிய மக்களை விவசாயிகளாக, தொழிலாளர்களாக, மாணவர்களாக, வாலிபர்களாக, அரசு ஊழியர்களாக, அறிவு ஜீவிகளாக இந்த நாட்டிலே வளர்த்தெடுத்து நிச்சயம் இந்த மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தின் தலைமையிலே ஒரு ஒன்றுபட்ட இயக்கத்தை கட்டி புதிய ஜனநாயக புரட்சியை நடத்தி முடிக்கப்பட முடியும் என்பதை ஆணித்தரமாக சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். புரட்சிகர.